வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு எல்லா பெண்களுக்குமே, அதாவது ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்க எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமும் கூட. இந்த வீடியோ எதற்காகனா, சில தோழிகளுக்கு அவங்க உடம்பு வந்து சரியாயிடுச்சு அப்படிங்கிறது தெரியாமலேயே திரும்ப திரும்ப ஏதாச்சும் அவங்க வந்து மெடிசன்ஸோ ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கிட்டே இருக்காங்க. நான் ஏதாச்சும் ரெமெடி சொல்லும்போது கூட, அக்கா எனக்கு இந்த பிரச்சனைலாம் இல்லை, ஆனால் குழந்தை மட்டும் தங்க மாட்டேங்குது, நான் இந்த ரெமெடி எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ நம்ம உடம்பு வந்து கரெக்டாக தான் இருக்குது, அதாவது கரு தங்கறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு அதிகமாக தான் இருக்குது, நம்ம வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக தான் இருக்கோம் அப்படின்றதுக்கான என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் பெண்களுக்கு அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஒருவேளை நான் சொல்கிற அறிகுறிகள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னாலே நீங்கள் வந்து 100% நம்பலாம். கண்டிப்பாக அடுத்த மாதத்திலேயே கூட உங்களுக்கு வந்து கர்ப்பம் வந்து உறுதியாகும். ஆனால் நான் சொல்கிற அறிகுறிகள் எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்கணும். அதை ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஒரு பெண்ணுக்கு மாதவிலக்கு சரியான நேரத்தில் சரியான கால அளவில் வருது, அதுவும் சரியான அளவில் ரத்தப்போக்கு இருக்குது அப்படின்னாலே மேக்சிமம் அவங்க உடலில் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். 7 அறிகுறிகளில் முதல் முக்கிய அறிகுறியே உங்களுடைய பீரியட் சைக்கிள் ரெகுலராக இருக்கும். அதாவது 21 நாட்கள்ல இருந்து 35 நாட்களுக்குள்ளாக உங்களுக்கு வந்து மாதவிலக்கு வந்து வரும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ போன மாதம் வந்து ஒரு 28 நாட்களில் ஆயிருக்கு அப்படின்னா இந்த மாதமும் 28 நாட்களில் கண்டிப்பாக ஆயிரும். இல்லை போன மாதம் வந்து 32 நாட்களில் ஆயிருக்கு அப்படின்னா இந்த மாதமும் அதே போல் 32 நாள் 33 நாளில் வந்து ஆயிரும். ஒரு நாள் 2 நாள் தான் முன்ன பின்ன ஆகுமே தவிர தள்ளி போகாமல் பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ஆயிடும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலே நீங்கள் வந்து நார்மலாக இருக்கீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இரண்டாவது விஷயம், பீரியட் ஆகும்பொழுது ரொம்ப ஹெவி பெயின் இல்லாமல் இருக்கிறது. சிலர் வந்து உருண்டு பிறண்டு எழுந்திருப்பாங்க, அந்த அளவுக்கு பெயின் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு பெயின்லாம் எதுவுமே இல்லை, ரொம்பவே நார்மலாக இருக்குது. என்னோடய பீரியட்ஸ் நார்மல் டேஸில் நான் எப்படி இருப்பேனோ அதே போல் தான் இருக்குது, சின்ன சின்ன கிராம்பிங்ஸ் மட்டும்தான் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் ரொம்ப ஹெல்த்தியான பீரியட்ஸில் இருக்கீங்க, ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இரண்டாவது அறிகுறி. மூன்றாவது அறிகுறி, உங்களுடைய பீரியட்ஸ் வரக்கூடிய அந்த அந்த இரத்தப்போக்கினுடைய அளவு இது வந்து கணிசமான அளவில் வந்து இருக்கணும். ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குறைவாகவும் இருக்கக்கூடாது. நம்மக்கிட்டே நிறைய தோழிகள் கேட்கிறது என்னென்னா, அக்கா நான் ஒரே ஒரு நாள் தான் பீரியட்ஸை அது வந்து பார்த்தேன், ஒரே ஒரு நாள் தான் நான் பேட் யூஸ் பண்ணேன், அடுத்த நாள் எனக்கு வந்து கொஞ்சமாக லைட்டாக ஸ்பாட்டிங் மட்டும்தான் இருந்தது, எனக்கு சுத்தமாக ப்ளீடிங்கே ஆகலை, எனக்கு பிளட் இல்லையா, என்ன காரணம்னு தெரியல, இந்த மாதிரிலாம் கேட்பீங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரிலாம் இல்லாமல் ஃபஸ்ட்டு நாள் தொடங்கும் பொழுது கொஞ்சமாக ஆரம்பித்து இரண்டாவது நாள் அதிக ரத்தப்போக்கு இருந்து மூன்றாவது நாள் படிப்படியாக குறைஞ்சி அதாவது 3 நாட்கள்லேருந்து 5 நாட்கள் வரைக்கும் ரத்தப்போக்கு இருக்கிறது தான் சரியான மாதவிடாய், சரியான அளவு. அந்த மாதிரியும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். பீரியட்ஸ் முடிஞ்சு கரெக்டாக உங்கள் ஓவுலேஷன் பீரியடில் நீங்கள் எக் ஒயிட் மியூக்கஸை பார்க்கலாம். சில சமயத்தில் அந்த எக் ஒயிட் மியூக்கஸை வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணிவிடுவோம். ஏன்னா எல்லா நேரமும் நம்மளால் பார்த்துட்டு இருக்க முடியாது இல்லையா? ஆனால் மேக்ஸிமம் உங்களோட இன்னர் வேரில் அந்த எக் ஒயிட் மியூக்கஸை பார்க்குறீங்கன்னா நீங்கள் ஓவுலேஷன் ஆகுது, உங்களுக்கு கருமுட்டை நல்லபடியாக வெடித்து வெளியே வருது அப்படின்னு தான் அர்த்தமாக இருக்கும். அந்த நாள் நீங்கள் சேர்ந்து இருந்தீங்க அப்படின்னாலே pregnancy வந்து மேக்ஸிமம் பாசிட்டிவ் ஆகிடும். இது வந்து நான்காவது அறிகுறி. ஐந்தாவது அறிகுறி என்னென்னா, இந்த அறிகுறி இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து கர்ப்பம் உறுதியாகும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஓவுலேஷன் பீரியடில் சர்விக்கல் மியூக்கஸ், உங்களுடைய பெண்ணுறுப்பில் வரக்கூடிய திரவத்தின் அளவு அதிகமாக இருக்கும். பிசுபிசுப்பு தன்மை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். துர்நாற்றம் இல்லாத திரவம் வந்து அதிகமாக வெளியேறதை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களால் கர்ப்பம் அடைய முடியும். 100% நீங்கள் வந்து ஹெல்த்தியாக இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா ஏதாச்சும் ஒரு ஹார்மோன் குறைபாடோ அல்லது uterus இல் ஏதாச்சும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா கூட இந்த சர்விக்கல் மியூக்கஸ் வந்து சம்டைம்ஸ் வந்து நமக்கு வந்து சுரக்காமல் போகலாம். அப்போ எனக்கு வந்து எப்பவுமே சுரக்க மாட்டேங்குது, அப்போ எனக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குமா அப்படின்னு யோசிக்காதீங்க. இந்த ஓவுலேஷன் அப்போ இந்த திரவம் சுரப்பதற்கான காரணமே விந்தணுக்கள் ஈஸியாக ஸ்விம் பண்ணி கருப்பை உள்ளே போகிறதுக்காக தான். ஸோ இந்த திரவம் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னும் பொழுது கர்ப்பம் தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். உங்கள் கருப்பையும் உங்களோட கரு உண்டாகிறத எதிர்பார்த்து காத்திருக்கிறது அப்படின்றதுக்கான அறிகுறியை நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது, ஓவுலேஷனுக்கு அப்புறம் உங்களுடைய மாதவிலக்கானது சரியான நேரத்தில் வந்து ஏற்படணும். சரியான நேரத்தில் ஏற்படாமல் ரொம்ப முன்னாடியே வருது அப்படின்னாலும் சரி, அதுக்கடுத்து ரொம்ப தள்ளி போயிட்டு வருதுனாலும் சரி, இது வந்து நல்ல சைன் கிடையாது. ஏன்னா லோ ப்ரொஜெஸ்ட்ரான் இது வந்து ஒரு அறிகுறியாக வந்து இருக்கலாம். அதனால் வந்து அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஓவுலேஷன் முடிஞ்சு ஒரு 2 வீக்ஸ்லேயே எனக்கு வந்து பீரியட் வந்து ஆயிரும், நார்மலாகவே ஆகிடும். நான் எதுவுமே சாப்பிடாம, அதாவது பீரியட்ஸ் வர்றதுக்கு மெடிசன்ஸ் எதுவுமே எடுக்காமலே எனக்கு வந்து நார்மலாகவே 2 வீக்ஸில் பீரியட்ஸ் ஆகிடும் அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குது, உங்களுடைய உடல் ரொம்பவே ஆரோக்கியமான கருப்பையை வந்து உங்களுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து உணரலாம். அடுத்த அறிகுறி வந்து சுறுசுறுப்பு. உங்களுடைய மூளை நரம்புகளும் நரம்பு மண்டலமும் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக இருந்துச்சு அப்படின்னா, ரத்த ஓட்டம் சீராக பாய்ந்துட்டுருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்குள்ள சோர்வு அப்படிங்கிறது அந்த அளவுக்கு வந்து தெரியாது. ஸோ இந்த 7 அறிகுறிகளும் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது அப்படின்னாலே மேக்ஸிமம் நீங்கள் வந்து சீக்கிரமே கர்ப்பம் அடைஞ்சிருவீங்க. கொஞ்சம் ஹெல்தி ஃபுட்ஸ், நல்ல தூக்கம், சின்ன சின்ன உடற்பயிற்சி, ரொம்ப மன அழுத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தீங்க அப்படின்னாலே உங்களால் சீக்கிரமே கர்ப்பம் அடைய முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே சீக்கிரமே நல்ல செய்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் வாழ்த்துறேன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம் தோழி.